மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று அதிரடியாக அறிவித்திருக்கிறார் கமல்ஹாசன். ஏன், எதற்கு, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் சமீபத்தில் வந்து கன்னட மொழி மருத்துவ கருத்து தெரிவித்தார். அதாவது என்ன சொன்னார்னா, தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசன் சொல்லியிருந்தார். இதுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, கர்நாடகத்தில் கடும் எதிர்ப்பு கமல்ஹாசன் கிளம்பியது. அங்குள்ள முதலமைச்சர் சித்தராமையா வந்து கமல்ஹாசன் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் வந்து க கர்நாடகத்தின் மொழியின் அருமை தெரியாமல், வரலாறு தெரியாமல் கமல்ஹாசன் பேசுகிறார் அப்படி என்று கூறியிருந்தார். அங்குள்ள அமைப்புகள் வந்து கமல்ஹாசன் இந்த பேச்சுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தாங்க. அது வரைக்கும் அவர் படத்தை வந்து அந்த கர்நாடகத்தை புறக்கணிப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொன்ன கருத்து எந்தவித மாற்றம் கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், தமிழில் தான் பிறந்தது கன்னடம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு சீமானும் வந்து கமல்ஹாசன் சொன்னது சரிதான், தமிழில் தான் மற்ற மொழிகள் கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், தெலுங்கானா இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழை மையமாக வைத்துக் கொண்டது தான் என்று தெரிவிச்சிருக்காரு. அதுபோல் தமிழ் அமைப்புகளும் கமல்ஹாசனுக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. கமல்ஹாசனின் பேச்சு கர்நாடகத்தில் பெரிய சர்ச்சையாக உள்ள நிலையில் தமிழகத்தில் பெரும் வரவேற்பு காணப்பட்டு வருகிறது.